இந்த நடவடிக்கை அவசியம் இல்லை நான் ஓசூரில் இருக்கிறேன்னு உங்களுக்கு தெரியும் என்னுடைய ஒவ்வொரு நகரும் நீங்கள் கண்காணிப்பேன் தெரியும் என்னுடைய பகிரியில் அனுப்பி கூட நீங்கள் வரணும்னு வண்டி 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 ஏறும்போது தான் பேசிகிட்டு இருந்தேன் இறங்கினா ஒரு மணி அது செய்திருக்கா நான் ஆறு மாசமா இருக்கேன் அன்னைக்கு நேரத்தில் புதுசு இல்லாத ஏற்கனவே அன்னை மூணு மணி நேரம் விலை கழிச்சு அவங்களுக்கு தெரியும் நல்லா திருப்பி அதே தான் அதே இதுக்கு திருப்பி ஒரு தடவை சரி அவங்களுக்கு கேட்டுக்கணும்னு ஒரு ஆசை இருக்கு சரி அதை சொல்லி விட்டுருவாங்க இல்லை பெரியாரு அதுக்கு முன்னாடி இருந்தே அவங்க இதை எடுத்துக்கிறாங்க அவ்வப்போது அவ்வப்போது அவங்க வந்து ஒவ்வொரு தேர்தல் நேரத்துலையும் இதை எடுப்பாங்க ரொம்ப அரசியலா கருத்தியலாக என்னை சமாளிக்க முடியாத ஒரு நெருக்கடி வரும்போது இதை இழுத்துட்டு வருவாங்க நீங்களே பார்த்துருப்பீங்க ஒவ்வொரு தேர்தலுக்கும் வருவாங்க வந்து பேசிட்டு அப்புறம் போயிடுவாங்க ஆமா இல்லை நான் இப்போ வர்றேங்கன்னு சொன்னேன் அவங்க தான் எட்டு மணிக்கு வர சொல்லிடுறேன் இந்த மாதிரி சில அதிகாரிகளுடைய எப்படி சொல்றது ஒரு முறையற்ற நடவடிக்கையால் மிக நேர்மையான அணுகுமுறை கொண்டு நல்ல காவல்துறை அதிகாரிகள் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க அவங்களுக்குலாம் அது ஒரு கலங்கம் காவலர்கள்னாவே காவல்துறையினாவே இப்படித்தான் இருக்குது அப்படிலாம் இல்லை இதுக்கு முன்னாடி எத்தனையோ பேர் எனக்கு அலைப்பானை கொடுத்துருக்காங்க ரொம்ப நேரம் நான் உடற்பயிற்சி கூடத்துலேருந்து வர்ற வரைக்கும் அதிகாலையில் வந்துட்டாங்க நான் வர்ற வரைக்கும் ஒம்பது மணி வரைக்கும் காத்திருந்து அது நான் கூட கேட்டேன் நேற்று அந்தியூரில் தானே நான் இருந்தேன் நீங்கள் அங்கேயே எனக்கு கொடுத்துருக்கலாமே இப்போ ஈரோட்டில் இவ்வளோ தூரம் பயணம் பண்ணி வரணுமான்னு கூட கேட்டேன் வந்து காத்திருந்து கொடுத்துட்டு போனாங்க அப்போ அவங்கெல்லாம் இந்த மாதிரி ஊடகம் அழைச்சிட்டு வந்தோ அதெல்லாம் கொடுக்கல அலைப்பானை எனக்கு தான் மக்களுக்கு இல்லை அதை கதவுல ஓட்டிட்டு போறதெல்லாம் ரொம்ப அதான் தங்கச்சி இதில் எப்படின்னா அலைப்பானை வந்து எனக்குன்னா நான் கையெழுத்துட்டு தான் வாங்கணும் அல்லது என்னுடைய வழக்கறிஞர் வாங்கணும் அப்போ கதவுல ஒட்டிகிட்டு போகும்போது என்னோடய கையெழுத்து கையெழுத்திலாமல் கொடுத்துடலாம் அப்படின்னா அது என் மனைவிட்டே கொடுத்துட்டு போயிடலாம் அது அவங்க எனக்கு அழைப்பானை வந்திருக்குங்கன்னு சொன்னால் வாங்கிக்கிருங்கன்னு சொல்ல போகிறேன் அவங்களே கையெழுத்துட்டு வாங்கிடுவாங்க ஆனால் கதவில் ஒட்டுறது அவங்க வர்றதுக்கு முன்னாடியே ஊடகங்கள் வந்து காத்திருந்து அதை பதிவு செஞ்சு வெளியில் போடுறதுங்கிறது எனக்கு வர்ற அந்த அலைப்பானையை எல்லாரும் படிக்கணும் ஒரு அவசியம் இல்லையே அது எத்தனாம் தேதி வர சொல்லியிருக்கு என்னங்கிறது அந்த அணுகுமுறையே தான் நான் நினைக்கிறேன் அது அவசியம் மற்றது தேவையில்லைன்னு நினைக்கிறேன் உங்ககிட்ட கேட்குறேன் ஒட்டிட்டு போனதோட உங்கள் வேலை முடிஞ்சிருச்சு அப்புறம் எங்கே தடுக்கிறது இருக்கு ஒட்டும்போது தடுத்தாங்களா அதே ஐயா ராணுவத்துறை இருந்து வந்த ஐயா அமல்ராஜ் அவர்களும் என்னுடைய தம்பி சுபா அவர்களும் அங்கே தான் இருந்தாங்க ஒட்டும் போது யாரும் தடுக்கலையே ஒட்டிட்ட பிறகு என் மனைவிக்கு சொல்கிறாங்க அது சரி என்ன தானே சரின்னு எனக்கு சொல்கிறாங்க எனக்கு தெரிஞ்சிருச்சு தகவல் அதுக்கு மேலே என் வீட்டில் வந்து அது என்ன நான் என்ன அந்த வீடு ஏலத்துக்கு ஒரு அங்கே ஒட்டிகிட்டு போகிறீங்க அப்படிலாம் ஒன்றும் இல்லை அழைப்பானை தானே அதையும் அந்த வா அங்கே சோறில் அதிலேயே இருக்கணும் அந்த கதவில் கதவில் ஒட்டிட்டு போனால் கதவுக்கான அலைப்பானையா அது வந்து விளக்கம் சொல்லுமா இப்போ வீட்டில் யாருமே இல்லை எல்லாம் போயிட்டாங்கன்னா அந்த நடவடிக்கை அவசியம் இல்லை நான் ஓசூரில் இருக்கிறேன்னு உங்களுக்கு தெரியும் என்னுடைய ஒவ்வொரு நகரும் நீங்கள் கண்காணிக்கிறியே தெரியும் என்னுடைய பகிரியில் அனுப்பி கூட நீங்கள் வரணும்னு சொல்லலாம் ஏன்னா அங்கே இருக்கிற காவலர் அன்னைக்கு அதுக்கு முதல் நாள் மூணு நாளைக்கு முன்னாடி எனக்கு வந்து அழைப்பு அணை கொடுத்தாரு அப்போ அதை கொடுத்து இந்த மாதிரி அவசரமாக இருக்குது நீங்கள் வரணும் அப்படின்னு எனக்கு பேசி என்னுடைய எண்கள் இருக்குது பேசி எனக்கு என்னுடைய பகிரியில் வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருந்திருக்கலாம் அதை விட்டுட்டு நான் இங்கே இருக்கிறேன்னு தெரியும்போது அது திட்டமிட்டு என்னை அசிங்கப்படுத்தணும் அவமானப்படுத்தணும் தான் நீங்கள் ஒட்டும் போது தடுத்துருந்தால் அது பணி செய்ய விடாமல் தடுக்கிறது நீங்கள் ஒட்டிட்டு போன பிறகு பாரிஷ்டம் கிழிக்க வேண்டியதுதான் அதை படமாக எடுத்து வச்சு பூஜாரையில் மாட்டி வழிபடுறதுக்கு ஒன்றும் இல்லாது புரியுதா சமனை ஒன்றும் சாமி முடல் கைக்கல அதாவது அது அது அவசியமற்றது அடித்து என் பிள்ளையில் அவங்க அவ்வளோ பெரிய அதிகாரியாக இருந்து ஓய்வு பெற்றவர் அவரை அடித்து என் தம்பி சுபாவை எல்லாம் அவர் இரும்பு கம்பி இதெல்லாம் கொண்டு அடிச்சிருக்காங்க அடிச்சுட்டு நீ உனக்கு உனக்கு உனே தாக்கிட்டு போய் மருத்துவமனையில படுக்கிற இருந்து இந்த நாடகத்தை பாக்குறேன் இது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு வீரனை வீரத்தால எதிர்கொள்ளணும் கோழைகள் எப்பவுமே பெண்களுக்கு முதுகு பின்னாடி நின்றுருவாங்க இவங்களுக்கு கருவி இல்லை இப்ப அம்மையார் ஜெயலலிதா இருக்கிற இருந்தபோது ஐந்தாண்டு காலம் அவங்க ஆட்சியில் தான் அவங்க மொத மொதல் புகார் அளிக்கிறாங்க அழிக்கும்போது அவங்க விசாரிக்கிறாங்க அப்போ இருந்த ஆணையற்ற அவங்க என்னன்னு கேட்குறாங்க இதே வேலை இவங்களுக்கு என்ன இட்டுன்றாங்க இந்த வார்த்தையை தூக்கி போட்டுறாங்க அந்த அஞ்சாண்டு ஒன்றும் பேசலை அப்புறம் ஐயா எடப்பாடி தொடரார் அப்போ ஒன்றும் இல்லை மறுபடியும் வர்றாங்க எடுக்கிறாங்க அப்போ நீங்கள் என்னுடைய அரசியலை என்னுடைய இதை என கருத்தாக தான் நீங்கள் எதிர்கொள்ளணும் நான் கேட்குற கேள்விக்கு நீங்கள் நிறைய பேச்சாளர் வச்சுருக்கீங்க பத்தாக்குறைக்கு வாடகைக்கு நிறைய வாய்கள் வச்சுருக்கீங்க நீங்கள் அவங்கள வச்சு பேசுகிறீங்க நீங்களே பார்க்குறீங்க திமுக வரும்போது தான் இந்த அநாகரிகமாக வலைவெளியாளர்கள் வச்சுக்கிட்டு தனிப்பட்ட முறையில் குடும்பங்களை அந்த அவங்க இதை தாக்குறது பேசுகிறது அநாகரிக சொற்களை பயன்படுத்துறதா இருக்கு நீங்கள் அதிமுக ஆட்சியில் பாருங்கள் அப்படி இருக்காது இரு இருக்காது நீங்கள் பாருங்கள் அப்படி இருக்காது இதை தொடர்ந்து செய்வாங்க அப்படி தான் நீங்கள் சரி அப்படின்னா நீங்கள் கருத்தை கருத்தாக தான் எதிர்கொள்ளும் அதை விட்டுட்டு ஒவ்வொரு ஒவ்வொரு தடவையும் நீங்கள் சில இந்த குரல் ஒளிகளை நான் வெளியிடறேன் பாருங்கள் ஓட்டு கெஞ்சி தயவு செய்து நீங்கள் கொடுங்க ஒவ்வொருத்தரும் நீங்கள் உங்களுக்கு கொடுங்க பத்து கோடி தாரம் உங்களுக்கு அஞ்சு கோடி தாரம் இதெல்லாம் வந்து எனக்கு எப்படி தோணுதுன்னா ஒரு திமிரு ஏறுது அப்படி அந்த அந்த பாயம் உங்களுக்கு இருக்கட்டும் ஒரு திமிரு இல்லை அது ஏறுது சட்டம் கடமை செய்தா சட்டம் அண்ணா பல்கலைக்கழகத்தில் கடமை செஞ்சுச்சா செஞ்சுச்சா செஞ்சிச்சா சாராயங்காட்சி விடுத்தவன் மறுபடியும் சாராயங்காட்சி விடுத்தான் தொண்ணூறு நாள் திருப்பி வந்து சட்டம் செஞ்சுச்சா பள்ளிக்கூடம் எல்லா வன் வன்கொடுமை மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணை பல பேர் வன்புணர்வு செஞ்சான் என்ன கடமை செஞ்சுச்சு பொள்ளாச்சியில பாலியல் வன்கொடுமை கூட்டு பாலியல் வன்கொடுமை நடந்துச்சு கதறி கதறி அழுத அந்தவா வலையொலியை காணொலியை பார்த்த எல்லாரும் நீங்க அழுதி தொடரணும் நீங்க எதிர்கட்சியா இருக்கும்போது வந்தவன நடவடிக்கை எடுப்பீங்க நடவடிக்கை நடந்ததா என்ன நடவடிக்கை நடக்குது நாடங்களும் பள்ளி கல்லூரிகள் வழிபாட்டு தலங்களில் போதைப் பொருள் விற்கிது கஞ்சா சாக்லேட்டு விற்கப்படுதா இல்லையா என்ன நடவடிக்கை சட்டப்படி எது சட்டப்படி இதுவா சட்டப்படி பதினஞ்சு ஆண்டுகளாக பதினஞ்சு ஆண்டுகளாக ஒரு பொம்பளைய வச்சு தொடர்ச்சியாக எங்களை கற்பழிச்சிக்கிட்டு இருக்கிறீங்க என்னையே என் குடும்பத்தை என் சொ என்னை சார்ந்து இருக்கிற என் பிள்ளைகளை உலக நாடுகள் இருக்கிற என் இன சொந்தங்களெல்லாம் ஒவ்வொரு நாளும் பதறி பதறி ஒரு அந்த பொம்பளை பேச வைக்கிறது திருப்பி ஒன்று பேசுறது திருப்பி பேசுறது என்னது இதை முடிச்சு விடுங்க போய் வழக்க போட்டதே நான் தான் உங்களுக்கு தெரியுது அவருக்கு ஏதாவது விருப்பமல்ல போல இருக்கு நீடிக்கணும்னு நாடகத்தை சரி ரொம்ப பழைய கதை தான் எப்ப சந்திச்சீங்க எப்படி முதல்ல என்ன பேசுனீங்க அது கேட்கும் போது அந்த நகைச்சுவையெல்லாம் இது உங்களுக்கு வேடிக்கையா இருக்கும் தங்கச்சி இங்கெல்லாம் பயப்படுற ஆள் மாதிரி செய்தாண்ணே மொத்தமாவே மொத்தமாவே இங்க மனித உரிமை மீறல் தான் ஒரு மனிதனின் உரிமை இப்ப நீங்க வந்து நியாயமா புகார் கொடுத்திருக்க வேண்டியது நான் நான் நீங்க திருமணம் ஆயிடுச்சு அப்படின்னா திருமணம் ஆனதை சொல்லி கொடுத்து தான் நீங்க முதல் புகாரே அழிச்சிருக்கணும் ரெண்டாயிரத்தி பதினொன்னு அப்புறம் திருப்பி அதை திருப்பி பெற்றுட்டு திருப்பி வந்தீங்க திருப்பி வந்து கொடுக்கும்போது சொல்லியிருக்கணும் திருப்பி வந்து கொடுக்கும்போது நான் நிறைய கருக்கலைச்சி செஞ்சுங்கிற கதையை அங்கே சொல்லியிருக்கணும் ஒன்றுமே சொல்லாமல் இப்போ வந்து இருபத்தி நாலு தேர்தலப்போ மறுபடியும் சொல்லுவீங்க இது இது இதாக நீங்கள் கேட்குறவங்க அதை கேட்டிருக்கணும் ஏமா அதுக்கு ஏதாவது ஒரு சான்று கொடுப்பா அப்படின்னு சொல்லியிருக்கணும்ல நம்ம இது கைதுக்கெல்லாம் நான் பயப்பட்ற ஆள் இருந்துச்சு நான் இதெல்லாம் தயாராக இருப்பேன் இல்லை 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 அவங்களுக்கு தெரியாது இவங்க வந்து என்னை சார்ந்தவங்ககிட்ட சொல்லி சொல்லி அழுகிறாங்க அந்த செய்திகள்லாம் இருக்கு உங்களுக்கு வேணா அப்புறம் நான் வேணா அது நாகரீகங்கிறது நான் வெளியில்லை அது ரொம்ப பாவமாக இருந்துச்சு சரி இப்போ சரி என்ன செய்யலாங்கிறது சரி ஏதாவது உதவி விடுங்க இப்போ அந்த மாதிரி நிறைய பேருக்கு நாங்கள் உதவுகிறோம் சரி அது உதவி விடுங்க என்ன நாங்கள் செத்து போயிடுவோம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது எங்களுக்கு யார் இல்லை அப்படிங்கம்போது சரி சரி உதவி விடுங்க அது ஒரு ரெண்டு மூணு மாதம் உதவினாங்கன்னு நினைக்கிறேன் அதுக்கப்புறம் திருப்பி வந்து புகார் அளித்த அது நின்றுச்சு அது இப்போ முற்றுப்புள்ளியாக இருக்காது உச்ச நீதிமன்றத்தில் இந்த வழக்கு பதிவாயிருக்கு இல்லையா அந்த வழக்கு விசாரணை முடிஞ்ச பிறகு உறுதியாக முற்றுப்புள்ளி ஆகும் அப்புறம் இந்த அதுக்கப்புறமா ஆட்டம் ஏன் ஆட்டம் தொடரும் இது யார் யாரெல்லாம் நீ இந்த அவதூற வச்சுக்கிட்டு ஆடின அதுக்கு நீ எனக்கு பதில் சொல்லணும்ல நீங்கள் என்னை அசிங்கப்படுத்தணும்னு பேசுனதுக்கு நான் என் வீடு தாங்கிக்கிடுச்சு நான் தாங்கிக்கிட்டேன் இந்த நாடு மக்களும் அதை பொருள் இல்லைன்னா எனக்கு இவ்வளவு வாக்கை தந்து என்னை மக்கள் அங்கீகரிச்சிருக்க மாட்டாங்க உலகம்பூரா இருக்கிற என் தமிழ் சொந்தங்கள் என் கூட நிற்கிற என் உடன் பிறந்தார்கள் வந்து அதை கடந்துட்டாங்க ஆனா ஒரு வழி இருக்குல்ல இதுக்கு தானே செய்யும் ஏன்னா இது ஒரு பெரிய இது மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டு இதை திரும்ப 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 பேசும்போது இது ஒரு கேவலமா நினைக்கிறேன் நீங்க உங்க ஆளு ரொம்ப எங்க ஆளுதா நீ